நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு ட்ரையாந்திமா போர்டுலாகேஸ்ட்ரம் சாரணை செடியை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் சாரணை செடி மழை பெஞ்சு முடித்த உடனே எல்லா பக்கமும் அதிக அளவில் களை செடியாக பார்க்கலாம். சாரணை மூக்குரட்டை செடி ரெண்டும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். மூக்குரட்டை செடி அதோட இலைகள் இதே மாதிரி வட்ட வடிவில் இருக்கும். ஆனால் கீழ்ப்பக்கம் அது சாம்பல் நிறத்தில் இருக்கும். இந்த சாரணை செடி நல்லா பசுமையாக இருக்கும். ரெண்டு பக்கமும் பசுமையான செடிகள் கொண்டது இது. இதோட வடமொழி பேர் விஷாக் பரா சண்டின்னு சொல்லுவாங்க. இதோட வடமொழி பேர். இந்த சாரணை செடி மூக்குரட்டை செடி போல் ரொம்ப உடலுக்கு ரொம்ப பயன் தரக்கூடியது. இதில் அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குது. நீங்கள் இதை பார்க்குறீங்க, இது மூக்குரட்டை செடி. இந்த மூக்குரட்டை செடியை பார்க்கும்போது அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. இந்த மூக்குரட்டி பூவோட பார்த்தீங்கன்னா இது பிங்க் கலர் பூ, கொஞ்சம் மூக்குத்தி பூ மாதிரி இருக்கும். இதோட பூ பார்த்தீங்கன்னா வேறு கலரில் இருக்கும், வெள்ளை கலரில் இருக்கும் பார்க்குறதுக்கு. இலைகளோட வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த சாரணையும் மூக்குரட்டையும் ஒத்த மருத்துவ குணங்கள் கொண்டது இது. இந்த சாரண செடியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதை பற்றி ஒன்று ஒன்றா விவரமாக பார்ப்போம். நண்பர்களே, மூக்குரட்டை செடியை பற்றி நம்ம அதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். இந்த மூக்குரட்டை செடி சிறுநீரக சம்பந்தப்பட்ட நோய்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. உடலில் தேங்கியுள்ள அதிகப்படியான யூரியாவை வெளியேற்றக்கூடியது மூக்குரட்டை. அதோட ஒத்த மருத்துவத்தை சேர்ந்தது தான் இந்த சாரண செடி. சாரண செடியோட இலைகளை காய்ச்சி கொஞ்சம் கருஞ்சீரகம் சேர்த்து குடிச்சிட்டு வரனால சிறுநீரகத்தில் தேங்கியுள்ள அதிகப்படியான யூரியாவை வெளியேற்றக்கூடியது இந்த சாரணை. நண்பர்களே, சாரணையோட இலைகளை ஒரு பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு சிட்டிகை சுக்கு பொடி சேர்த்து ஒரு கால் கரண்டி கடுக்காய் பொடி சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால மூட்டு வீக்கத்தை இதை சரி செய்யக்கூடியது, மலக்கட்டை சரி செய்யக்கூடியது, மலச்சிக்கலை சரி செய்யக்கூடியது, கீழ்வாதத்தை சரி செய்யக்கூடியது. இந்த தீநீரை குடிச்சிட்டு வரனால அல்சர் சரியாகும், உள் அலலை சரியாகும். அது மட்டும் இல்லாமல் வயிறை சுத்தம் செய்யக்கூடியது இந்த சாரண தீநீர். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சாரணை ட்ரையாந்திமா போட்டுலா கேஸ்ட்ரம். இந்த சாரண செடியோட அதிகமாக மழை காலத்தில் தான் கிடைக்கும். அந்த டயத்தில் இதோட வேர்களை சேகரித்து வச்சுக்கிட்டு அதை அவ்வப்பொழுது தீநீராக குடிச்சிட்டு வர்றது உடலுக்கு நல்லது. இந்த வேர் பொடியை ஒரு 2லேருந்து 5 கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் சுக்குப்பொடி, கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி தொடர்ந்து குடிச்சிட்டு வரனால கை கால் வீக்கம் குறையும். உடலில் தேங்கி உள்ள நச்சு நீர்கள் எல்லாம் இது வெளியேற்றக்கூடியது. விரைவாதத்தை சரி செய்யக்கூடியது. யானைக்கால் ஜுரத்தை சரி செய்யக்கூடியது. முக வீக்கத்தை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நெய் விட்டு அதோட சாரண இலைகளை இட்டு சிறிது சுக்கு போட்டு சுக்கு பொடி சேர்த்து சிறு தீயில காய்ச்சி அந்த நெய்யை வடிகட்டி அதை தினசரி ஒரு கரண்டி குடிச்சிட்டு வரனால வாய்ப்புண்ணை ஆற்றக்கூடியது, வயிற்று புண்ணை ஆற்றக்கூடியது. நண்பர்களே, சாரணையோட இலைச்சாறு அல்லது தீநீர் இதை நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால வயிற்று புண்களை ஆற்றக்கூடியது. நண்பர்களே, சாரண கீரையை நல்லா வேக வச்சு அதை சாப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் பிரண்டையை போல் இது தொண்டை கரகரக்க செய்யும் தன்மை கொண்டது. அதனால் இந்த சாரணைக்கீரை செய்யும் பொழுது புளி சேர்த்து செஞ்சு சாப்பிட்றது நல்லது. அவ்வாறு புளி சேர்த்து கீரையை நன்றாக வேக வைத்து அவ்வப்பொழுது சாப்பிட்டு வரனால இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, பாஸ்பரஸ் அதிகமாக இருக்குது. இந்த கீரையை சாப்பிட்டுட்டு வர்றதுனால ஈரலை பலப்படுத்தக்கூடியது. மஞ்சள் காமாலைக்கு இது ஒரு நல்ல மருந்து. கல்லீரல் மண்ணீரல் வீக்கத்தை போக்கக்கூடியது. சிறுநீரக கோளாறை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, இந்த சாரண செடி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த சாரண செடியோட வேர் ஒரு 2லேருந்து 5 கிராம் எடுத்துக்கணும், அதிகம் எடுத்துக்கக்கூடாது. ஒரு 2லேருந்து 5 கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் சுக்கு பொடி சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அதோடு கடைசியாக பால் சேர்த்து குடித்து வருவதால் முகவீக்கத்தை சரி செய்யக்கூடியது, உடல் வீக்கத்தை சரி செய்யக்கூடியது, விரை வீக்கத்தை சரி செய்யக்கூடியது, நுரையீரல் தொற்றுக்களை சரி செய்யக்கூடியது, ஆஸ்துமாவை சரி செய்யக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சிறுநீர் பெருக்கியாகும். இது ஒரு டையூரிக்குன்னு சொல்லுவாங்க, சிறுநீரை பெருக்கி வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, இந்த சாரணை கீரையை கீரையாக சமைச்சு வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டுட்டு வரனால மலச்சிக்கல் இல்லாமல் பாதுகாத்துக்கலாம். நண்பர்களே, சாரணையில் நீர்ச்சத்து அதிகம் உள்ளது. சாரணை இலைகளை காய வைத்து காய்ந்த இலைகளை அரைக்கரண்டி அளவு எடுத்துக்கொண்டு அதோடு சிறிது சுக்கு சேர்த்து இரவு நீரிட்டு காய்ச்சி குடித்து வருவதால் மலச்சிக்கலை போக்கக்கூடியது. பகலில் இதையே குடித்து வருவதால் சிறுநீரை வெளியேற்றி உடல் வீக்கத்தை குறைக்கும்.